ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. அது லாங் வீடியோ போட்டு ரொம்ப டேஸ் ஆன மாதிரி இருக்குது. ஏன்னா தங்கச்சி மேரேஜ் அப்படின்ட்டு அதிலே ஓடிட்டே இருந்ததுனால வீடியோஸ்லாம் சரியாக போட முடியல, எடுக்கவும் முடியல. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சிஸ்டர் மேரேஜுக்கு முந்தின நாள் நைட்டு வந்து எடுத்த வீடியோ. இது வந்து முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து எடுத்த வீடியோஸ் தான் இது. ஃபஸ்ட்டு என் தங்கச்சிக்கு வந்து கோன் வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவள் எனக்கு சீக்கிரமாகவே தூக்கம் வருது, எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அவளுக்கு சீக்கிரமாகவே வந்து என்னோடய சிஸ்டர் தான் வந்து அவளுக்கு வந்து கோன் வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் நாங்கள் வந்து கொஞ்சம் ஷாப்பிங் போனோம். கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு என்ஜாய் பண்ணுறதுக்காக. பசங்க எல்லோரும் நைட்டு முழிச்சு தான் இருப்பாங்க மேக்ஸிமம். அதனால தூக்கம் வராமல் இருக்கிறதுக்காக ஸ்நாக்ஸ் தான் வாங்க வாங்க போயிருந்தோம். அதோட கேக்கும் அவளை கட் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். எல்லாமே வாங்கிட்டு வந்து வந்துட்டு இருந்தோம். அப்போவுமே வந்து நாங்கள் போ வாங்கிட்டு வந்ததே லேட்டு தான். அதுக்கு அப்பவும் கூட வந்து அவங்க வந்து கோன் வச்சுட்டே தான் இருந்தாங்க. அவளுக்கு அது இருந்து இருந்தே பேக் பெயின் ரொம்ப ஆயிட்டு ரொம்ப டயர்டாக இருந்தா. அப்புறம் எப்படியோ ஒரு சைடு ஒரு பொ பொண்ணு, இன்னொரு சைடு இன்னொரு பொண்ணுன்னு ஒரு வழியாக கோன் வந்து வச்சாச்சு. அப்புறம் எல்லோரும் வந்து கேக்லாம் வெட்டுறதுக்காண்டி ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு கீழே வச்சே நம்ம கேக் வெட்டிடலாம், பாட்டு போட்டு அப்போ தான் வந்து நம்ம நல்லா வந்து என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்ட்டு எல்லாருமே ஒன்றா சேர்ந்தாச்சு. இதில் இருக்கிற எல்லாமே வந்து என்னோடய அப்பா ஃபேமிலியில் உள்ளவங்க தான். அப்படின்னா அப்பா கூட பிறந்தவங்க மொத்தம் ஏழு பேர். அவங்க அவங்க பசங்க தான் இது அவ்வளோ பேர். எனக்கு அவ்வளோ பேரும் தங்கச்சி தம்பிகள் தான் வரும். ஏன்னா நான் தான் பெண் குழந்தையில இந்த குடும்பத்தில் மூத்த பெண் குழந்தை. அதனால் எனக்கு அக்கா யாருமே கிடையாது. எல்லாருமே எனக்கு தங்கச்சி தம்பி தான் இருக்காங்க. அப்புறம் கேக் வெட்டுறதுக்கு எல்லாமே எடுத்து வெளியே வச்சு ரெடி ஆயாச்சு. எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் கேக் வெட்டுறதுக்காக. பாட்டு போடு, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தோம். ஒரு வழியாக பாட்டு போட்டாச்சு. போட்டு கேக் வெட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து கேக் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வெட்டுறாங்க. பொண்ணு கையை பிடிச்சி மேடம் கேக் வெட்ட தயாராகிட்டாங்க. பாட்டும் போட்டாச்சு, கேக் வெட்ட ஆரம்பிச்சாச்சு. அங்கே டான்ஸை பாருங்க, பாட்டு போட்டதும் எல்லார் காலும் அப்படியே தன்னால் நடனம் ஆடுது. அப்படியே கேக் வெட்டி எல்லோரும் ஒவ்வொருத்தருக்கா வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஊட்டி விட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த டே மறக்கவே முடியாது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எல்லோரும் இப்படி ஒன்று சேர்ந்து அந்த நைட்டை வந்து நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அவ்வளோ அழகாக இருந்து. அதில் என் பொண்ணு வேறு ஆட் ஆகியிருக்காங்க இப்போ புதுசாக. அது ரொம்பவே ஹாப்பியாக இருந்து பார்க்குறதுக்கே. அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி கேக்கை வெட்டி எல்லோரும் முகத்துலையும் ராவி அது ஒரு விளையாட்டுன்னு விளையாண்டு ஐயோ அப்பா, அதில் ரொம்பவே நாங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சிரிச்சிட்டோம். நான் சொல்லிட்டேன், கேமரா நான் பிடிச்சிருக்கேன், அதனால் என் மூஞ்சில் யாருமே தேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து டான்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே அந்த டே வந்து அழகாக இருந்துச்சு. பார்த்தீங்களா எவ்வளோக்குள்ள எப்பா ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. அவங்க கேக்கு பூசுறது வந்து முகத்துலலாம் கேக்கு பூசி எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நான் கேமரா பிடிச்சிட்டு இருந்து சிரிச்சுட்டு தான் இருந்தேன். என்னால் வீடியோ கூட ஒழுங்காக எடுக்க முடியல. கீழே விழுந்து முகத்துலலாம் பூசி. இதெல்லாம் எங்கள் அத்தை எங்கள் ரோசாரியத்தை பார்த்தாங்கன்னு வைங்களேன் இந்த வீடியோ, அட பாவிகளா இவ்வளோக்குள்ளே என்ஜாய் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நினைப்பாங்க. ஏன்னா அவங்க பசங்களும் இங்கே மூணு பசங்க இதில் இருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்பவே நல்ல மெமரிஸ் இதெல்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்பவே என்ஜாய் பண்ண எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருக்காங்க இதில். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவங்க பாருங்கள், கேக்கு ராவ வரான்ட்டு கம்பை வச்சு அடிச்சிருவேன் அப்படின்ட்டு தடுக்கிறான். ஒரு வழியாக எல்லார் முகத்துலேயும் நல்லபடியாக கேக்கை பூசி முடிச்சுட்டு எல்லாம் டான்ஸ் பண்ணுறதுக்காக வந்து தயாராகிட்டாங்க. அதில் எங்கள் சித்தியும் அவள் அவளோட பேத்தியை கையில் வச்சுக்கிட்டு அவள் அவள் ஆடுற ஆட்டத்தை நீங்கள் பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ இதை பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது. அவ்வளோக்குள்ள அழகாக இருக்குது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கே. அந்த சாங் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து காப்பிரைட் விழுந்துருங்கிறதுனால வந்து இப்படி மியூசிக் இல்லாமல் கட் பண்ணி போட வேண்டியதாக போச்சு. இது வந்து இந்த மினிக்கி மினிக்கி அந்த பாட்டு, அதுக்கு தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காவ. என் தங்கச்சிக்குமே இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். இதை பார்க்கும்போதெல்லாம் ஒவ்வொரு டைமும் அவளுக்கு வந்து ஓஹோ நம்ம இவ்வளோக்குள்ள என்ஜாய் பண்ணோமா அப்படிங்கிறது என் தங்கச்சிக்குமே ஃபீல் இருக்கும். இதை பார்க்கும்போதெல்லாம் அழகான நினைவுகள் இது எல்லாமே. அப்புறம் அப்படியே இங்கே என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு எல்லாரும் அவர் ஒரு இடத்துக்கு போய் செட்டில் ஆகிட்டாங்க. நாங்கள் தான் வந்து நான் தான் நான் மட்டும் தானே கோன் வைக்கலை. நான் வந்து ஸ்டிக்கர் வாங்கி வந் வாங்கியிருந்தேன். இது கிச்சு சபி ஐடி ஐடியிலேருந்து நாங்கள் வந்து வாங்கியிருந்தேன். யூடியூப் கிச்சு சபி அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க இது. அந்த நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணி நான் வந்து வாங்கியிருந்தேன். சூப்பராக இருந்து ஸ்டிக்கர். ஒரு மூணு மணி நேரம் வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அவ்வளோ ஒரு அழகாக இருந்து என்ன ஸ்டிக்கர் ஒட்டுறோமோ அதில் உள்ளது அப்படியே நம்மளுக்கு வந்து கையில் இருந்துச்சு. அப்புறம் வந்து சாரீக்கு ஃப்ளீட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் அதை காட்டுறேன் பாருங்களேன். ரெண்டு மணி நேரத்தில் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோ அழகாக அந்த லைன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக பிடிச்சிருந்துச்சு. நேரம் ஆக ஆக இன்னுமே கூட டார்க்காக நல்லா அழகாக பிடிச்சது. கழுவுன உடனே எடுத்தது. நேரம் ஆக ஆக நல்லா இன்னுமே அழகாக நல்லா டார்க்காக பிடிச்சிச்சு. Okay friends, bye.